ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜனாதனர் அருளிய துல்லிய ஆசினூல். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆறுமுகனார் வழிபாடுதனை அகிலம் பின்பற்ற வகை செய்து மாறுதலை உலகினில் புரியவே மாதவசியாக வந்த அரங்கா அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால்திங்கள் வரங்களென அட்டம திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை ஜனாதனர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற ஆசி தந்து உலகை மீட்க ஆற்றல் மிக்க ஞானயுகம் படைக்க படைக்கவே சுப்பிரமணியர் ஞானம் பிரணவ குடில் படைத்து அருள தடையின்றி கலியுக மக்கள் தவசி அரங்கமகா ஞானியை ஞானியை குருவாய் ஏற்று நம்பிக்கை வைத்து வருக. இனிமைப்பட மாற்றம் கூடி எவ்வுயிரும் தம்முயிராய் கருதி கருதியே உலக பேதம் அகற்றி கருணைப்பட வாழ நேரும் தர்மவான்களை சக்தி கூட தரணியில் அரங்கன் அன்னதான அன்னதான சேவை துவக்கி ஆற்றல் பட தருமசாலை பல மண்ணுலகில் கிளைகளாக்கி மா தருமம் வளர்த்து வருக வருகவே. அன்னதானம் வழி வழிமொழிந்து பொருளுதவி செய்து தரும சேவையில் கலந்து வர தக்கபடி தொன்றாற்றி இணைந்து இணைந்து அரங்கன் வழி ஈடுபாடு கூட்டி தொடர இணையில்லா தரும பலத்தால் இயம்பிடுவேன் வேலவன் சக்தி சக்தி இறங்கி காப்புமே சகலருக்கும் கவசமாகி சக்தி பரவி அகிலமெங்கிலும் சாற்றிட தர்மவேலி கண்டு கண்டுமே ஞானவான்கள் பெருக கலியுகம் ஞானயுகமாக மாற்றம் உண்டாகி ஞான தலைமையும் உயர்வான ஞானிகள் ஆட்சியும் மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.